வணக்கம். சத்தியமித்திரன் செய்திகள் வாசிப்பது அன்புமலை. தென்காசி மாவட்டம் வீரகேரளம்புதூர் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட ராஜகோபாலபேரி கிராமத்தில் ஊராட்சி மன்ற அலுவலக கூட்டரங்கில் ஊராட்சி மன்ற தலைவர் கு. கிருஷ்ண ஜெயந்தி காவேரி மற்றும் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் பி. வேதகன்ராஜ் ஆகியோர் தலைமையில் ஊராட்சி மன்ற செயலர் நவநீத கிருஷ்ணன், ஊராட்சி வார்டு உறுப்பினர்கள் அந்தோணி பாப்பா, ஆறுமுக செல்வி மற்றும் பொதுமக்கள் முன்னிலையில் வீரகேரளம்புதூர் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் திரு பவுல் மற்றும் சிறப்பு உதவி ஆய்வாளர் திரு அந்தோணி பாஸ்கர் மற்றும் VK Pudur காவல் நிலைய காவல்துறையினர் சார்பில் கலந்து கொண்டு ராஜகோபாலபேரி கிராம ஊராட்சி பகுதியில் வசிக்கும் பொதுமக்கள் மற்றும் தாய்மார்கள் பெற்றோர்களுக்கு சட்டம் ஒழுங்கு குறித்தும் பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளை எவ்வாறு வளர்க்க வேண்டும் மற்றும் மதுவினால் ஏற்படும் தீங்குகள், சட்டவிரோத செயல்களை பற்றிய விழிப்புணர்வு கருத்துக்களை காவல் நிலைய உதவி ஆய்வாளர் திரு பவுல் அவர்கள் எடுத்துரைத்தார். இது சம்பந்தமாக நடைபெற்ற விழிப்புணர்வு கருத்தரங்க கூட்டத்தில் ராஜகோபாலபேரி ஊராட்சி பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள், ஊர் பெரியவர்கள், ஆண்கள், பெண்கள் என பலர் திரளாக கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து கலந்து கொண்ட காவல்துறையினர் மற்றும் பொதுமக்கள் அனைவருக்கும் ஊராட்சி மன்ற நிர்வாகம் சார்பில் வரவேற்று நன்றி தெரிவிக்கப்பட்டது. தமிழ்நாடு சிறப்பு காவல்படை 9ஆம் அணி தமிழ்நாடு கதர் கிராம தொழில் வாரியம் சார்பாக பனை மற்றும் கதர் ஆடைகளின் கண்காட்சி 6/3/2025 அன்று காலை நடைபெற்றது. தமிழ்நாடு சிறப்பு காவல்படை 9ஆம் அணி மணிமுத்தாறு மற்றும் தமிழ்நாடு கதர் கிராம தொழில் வாரியம் திருநெல்வேலி இணைந்து நடத்திய பனை சம்பந்தமான உணவுப் பொருட்கள் மற்றும் கதர் ஆடைகளின் கண்காட்சி திருநெல்வேலி மாவட்டம் மணிமுத்தாறில் நடைபெற்றது. கண்காட்சி விற்பனையை தமிழ்நாடு சிறப்பு காவல்படை 9ஆம் அணி கமாண்டர் தா. கார்த்திகேயன் அவர்கள் தலைமையேற்றி விழாவினை துவக்கி வைத்ததுடன் பனையின் நன்மைகள் மற்றும் கதர் ஆடைகளின் பயன்கள், அதன் சிறப்புகள் பற்றிய விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தினார். இந்த விழாவில் தமிழ்நாடு கதர் கிராம தொழில் வாரியம் திருநெல்வேலி உதவி இயக்குனர் எல். வடிவேலன், தமிழ்நாடு சிறப்பு காவல்படை 9ஆம் அணி துணை கமாண்டன்ட் திருமதி VS Deepa, உதவி கமாண்டன்ட் எஸ். குமார், அதிகாரிகள், ஆளுநர்கள், அமைச்சு பணியாளர்கள் மற்றும் தமிழ்நாடு கதர் கிராம தொழில் வாரிய அதிகாரிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். சத்தியமித்திரன் செய்திக்காக தென்காசி மாவட்ட செய்தியாளர் திருமுருகன். தஞ்சாவூர் மாவட்டம் பூதலூர் தாலுகா வெண்டையம்பட்டி கிராமத்தில் பிளாஸ்டிக் மறுசுழற்சி செய்யும் தனியார் நிறுவனம் செயல்பட்டு வருகிறது. இந்நிறுவனம் மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தின் விதிகளை பின்பற்றாமல் செயல்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. பிளாஸ்டிக் பொருட்களை கொட்டி மறுசுழற்சி செய்து அந்த கழிவு நீர்களை அருகில் உள்ள பொது குட்டையில் விடுவதாகவும் கூறப்படுகிறது. அந்த நீரை அப்பகுதியில் உள்ள கால்நடைகளான ஆடு மாடுகள் குடித்து இறந்து விட்டதாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் கடந்த 28ஆம் தேதி மக்களோடு இணைந்து போராட்டம் நடத்தப்பட்டது.
போராட்ட இடத்திற்கு வந்த பூதலூர் தாசில்தார் மரிய ஜோசப், வருவாய்த்துறை அலுவலர்கள், பூதலூர் காவல் நிலைய அதிகாரிகள் போராட்டக்காரர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி இறந்து போன ஆடு மாடுகளுக்கு இழப்பீடு தொகை நிர்வாகம் தருவதாக ஒப்புக்கொண்டதன் அடிப்படையில் போராட்டம் கைவிடப்பட்டது. ஆனால் தற்போது வரை நிர்வாகத்தினர் இழப்பீடு தொகை வழங்கவில்லை என கூறப்படுகிறது. இந்நிலையில் 4ஆம் தேதி அதே பகுதியைச் சேர்ந்த முத்துலட்சுமி என்பவருடைய மாடு அந்த கழிவுநீரை குடித்து இறந்து விட்டதாக பூதலூர் காவல் நிலையத்தில் நிர்வாக உரிமையாளர் மற்றும் மேலாளர் மீது நடவடிக்கை எடுக்க புகார் மனு அளிக்கப்பட்டது. புகாரை ஏற்று உரிமையாளர் பிரகாஷ் மற்றும் மேலாளர் சிவமூர்த்தி மீது பூதலூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. சத்தியமித்ரன் செய்திகளுக்காக தஞ்சை தாலுகா செய்தியாளர் ஜேசுராஜ். தஞ்சையில் உலாவி வரும் போலி RTOக்கள். இந்த காரில் இருக்கும் இருவரும் தன்னை RTO என்று கூறிக்கொண்டு வாகன தணிக்கை என்ற பெயரில் கனரக வாகன ஓட்டுநர்களிடம் இருந்து பணத்தை பிடுங்கும் அவல நிலை தஞ்சையில் ஏற்பட்டுள்ளது. இந்த லாரி ஓட்டுநரிடம் இருந்து 19,500 ரூபாய் இந்த காரில் உள்ள இருவரும் RTO என்று கூறிக்கொண்டு வழிப்பறி செய்துள்ளனர். காரில் உள்ள ஒருவர் தஞ்சை RTO driver என்பதும் மற்றொருவர் RTO இடைத்தரகர் என்பதும் தற்போது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மாவட்ட கலெக்டர் நிர்வாகம், போக்குவரத்து துறை ஆகியோர் கண்டு கொள்வார்களா என சமூக ஆர்வலர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். சத்தியமித்ரன் செய்திகளுக்காக கதிரவன்.
நீ என்னடா வண்டி நோட் பண்ணா? நோட் பண்ண ஐடி நோட் பண்ணா.
எல்லாமே ஆயிடுது. ஆடியன் நம்மள்ட்ட எப்படி ஓட்டுறோமாண்ணா?
நீ வண்டி ஆடியோ உங்களுக்கு காட்டு. ஆடியோ உங்களுக்கு வீடியோ காட்டு.
வண்டி வர மாடு.
வண்டி எடுத்து நிப்பாடுறா. நிப்பாடு, வண்டி கொண்டு வா. வண்டி எடுத்து நிப்பாடு.